குடியாத்தம் அடுத்த செருவங்கி காமாட்சியம்மன் பகுதியில் உள்ள ஸ்ரீ விநாயகர் கோயிலில் சாமி சிலை திருட்டு, பக்தர்கள் அதிர்ச்சி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் செருவங்கி ஊராட்சி காமாட்சி அம்மன் பகுதியில் உள்ள ஸ்ரீ விநாயகர் கோயில் உள்ளது. இந்நிலையில் இன்று காலை கோயிலில் பூட்டு உடைக்கப்பட்ட நிலையில் இருந்ததைக் கண்டு அர்ச்சகர் குடியாத்தம் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலின் பேரில் காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதி தலைமையிலான போலீசார் திருட்டு நடைபெற்ற இடத்தை பார்வையிட்டனர். மேலும் சாமி சிலை திருடப்பட்டதை தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோயிலில் சாமி சிலை திருடப்பட்ட சம்பவம் பக்தர்கள் இடையே பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது.
சார் கொஞ்சம் அப்படி வழி வழி நில்லுங்க சார். இன்ஸ்பெக்டர் சார், சார் நீங்கள் கொஞ்சம் கேமரா இருக்கு சார். அது வந்து பிளாங்காக தெரியுது. லைட் ஆஃப் பண்ணனால அது கிளியராக இருக்காது. இது ஆயிடுச்சுண்ணா, ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகுது. ஸ்டேஷனாக இருந்தால் போகலாம், கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனேன். இன்ஸ்பெக்டரே வந்துங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுதான் மூலிகை வந்தாங்க.
சரி, போய் எட்டுன்னு வாங்க.
இது குபேர கிணறு, குபேர கிணறு, ஆமாம், குபேர கிணறு, காமாட்சி அம்மன் நகர், காமாட்சி அம்மன் நகர், குடியாத்தம். வேலூர் மாவட்டம். ஒன்றரை ரெண்டு அடி இருக்குமா? ஒன்றரை அடி இருக்கும்.
எத்தனை மணிக்கு பார்த்தீங்க சார் இது?
இது பதினோரு மணிக்கு பார்க்குறேன்.
நைட்டு காலையில்
நைட்டு, காலையில் நாலு மணிக்கு,
நாலு மணிக்கு அரசுக்கு எப்போ சொன்னீங்க?
நாலு மணிக்கு ஆறு மணிக்கு, ஆறு ஏழு மணிக்கு சொன்னேன்.